வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research சென்டர்லேருந்து. இந்த பதிவு ஆவணி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி, ரொம்ப ஸ்பெஷலான பஞ்சமி. இதை வந்து புதன்கிழமை ஈவினிங்கே பஞ்சமி ஆரம்பித்தா கூட வியாழக்கிழமை தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா அந்த குருவோடு சேர்ந்த ஒரு நாள் வியாழக்கிழமை. அன்னைக்கு நம்ம பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சமியோட ஸ்பெஷல் வந்து நம்ம தலைமுறையாக சில பேருக்கு சில சாபங்கள் இருக்கும். அந்த சாபங்கள் வந்து அவங்க ஃபினான்ஷியலாக ஒரு க்ரோத் இருந்தால் கூட ஒரு பர்சனல் லைஃப்பில் சில இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உழைச்சாலும் வருமானம் இருக்காது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்கும், ஆனால் வந்து அதை அனுபவிக்கிற பிராப்தம் இருக்காது. வாரிசுகளில் கை வைக்கும், நிம்மதியான ஒரு கணவன் மனைவி. சில குடும்பங்களில் இந்த 2 மனைவி 2 கணவன் இது மாதிரி விஷயங்களெல்லாம் கொடுத்துரும். ஸோ அந்த தலைமுறையை தலைமுறையாக சில சாபங்கள் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அந்த கர்மவினை காரணமாக இருக்கக்கூடிய அந்த சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான பௌர்ணமி, ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பரிகாரம். என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஒரு 8 மா இலைகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 8 மா இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாராகியுடைய முகத்தை பார்க்குற மாதிரி அந்த காம்பு பகுதி இருக்கணும், சரிங்களா? நுனி பகுதி வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும். ஸோ அது மாதிரி 8 மா இலைகளை சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதில் வாராகிக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு நெய்வேத்தியத்தை நம்ம படையெல்லாம் வைக்க போகிறோம். என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காவை வாங்கி அந்த தேங்காவை நல்லா துருவிடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை முடி துருவினாலே போதும். ஏன்னா வந்து அந்த 8 மா இலைக்கு ஒரு ஒரு ஸ்பூன் தான் நம்ம வைக்க முடியும். ஒரு ஸ்பூனுங்கிறது நாட் அந்த மா இலைக்குள்ளே ஒரு ஸ்பூனுக்கு மேலே அதில் பரிமாற முடியாது. அதனால் அது மாதிரி வச்சு மேபி ஒரு ஸ்பூனுக்கு மேலே உங்களோட மா இலை பெருசாக இருந்தது ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் பிடிக்குதுன்னா வைங்க. ஸோ ஒரு அரை முடி தேங்காவை முதல்ல துருவிக்குங்க. வேணும்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா அடுத்த தேங்காவை துருவிக்குங்க. நல்லா துருவிட்டு அதில் வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வாராகிக்கு வந்து அந்த வெல்லம் அப்படிங்கிற விஷயம் வந்து வாராகியோட ஸ்பெஷலான ஒரு ஐட்டம். ஸோ அந்த வெல்லத்தை நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் தட்டி போடுங்க. ரொம்ப எளிமையானது தான். இந்த மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு ஸ்பூன் வச்சு அந்த வாழை இலையில் நெய்வேத்தியமாக படைச்சிருங்க. பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட பிரசாதம் எதுவும் கிடையாது. இதுதான் இந்த நெய்வேத்தியம் தான் வாராகிக்கு வைக்க போகிறீங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஏதோ பழமோ என்னவோ வச்சுக்கோங்க, அது உங்கள் சாய்ஸு. பானகம் கம்பல்சரி நம்ம ஆசிட்டிஸ் வைக்கிற மாதிரி தான். இந்த நெய்வேத்தியத்தை வந்து படைச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அது இருக்கட்டும். கொஞ்சம் எறும்பு எதுவும் ஏறாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த நாள் இதை வந்து இதை பசுமாட்டுக்கு நெய்வேத்தியமாக சாப்பிட்றதுக்கு கொடுத்துருங்க. ஸோ 100% சொல்கிறேன், உங்களுடைய அந்த கர்மா என்பது விலகிடும். அந்த சாபம் விலகி குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi JayaSarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.